கொரோனா காலகட்டத்துக்கு முன்பே பாரம்பரிய சித்த மருத்துவர்களை கைது செய்யும் வேட்டை துவங்கியது. இதன் காரணம் நீண்ட பெரும் ரகசியமாகும். அப்பாவி வைத்தியர்களை கைது செய்யப்பட்ட போது பெரும்பாலான வைத்திய சங்கங்கள் பயந்து பதுங்கினர். இரண்டாயிரத்து பதினேழில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த ஒரே ஒரு வழக்கு அந்த துயர சம்பவத்துக்கு நிவாரணமளித்தது. இந்த காரியத்தை துணிந்து செய்த கூட்டம் இன்று மத்திய அரசு மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் மற்றும் ஐஎஸ்ஓ இரண்டாயிரத்து பதினைந்து பதிவில் சட்ட ரீதியான ஒரு சான்றிதழை கொடுத்து விளம்பர போட் போட்டு பலரையும் தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவ சேவையாற்ற வைத்து வருகிறது. தமிழகம் முழுதும் பல நூறு வைத்திய பெருமக்கள் இந்த சான்றிதழை கடந்த மூன்று வருடத்துக்கு முன்பே பெற்று இன்று வரை தைரியமாக வைத்தியம் பார்த்து வருகிறார்கள். காழ்ப்புணர்ச்சி உள்ள சிலரின் புகார்களையும் மருத்துவ அதிகாரிகளின் விசாரணைகளையும் தாண்டி கம்பீரமாக தலை நிமிர்ந்து வெற்றி நடை போடுகிறது Aathi Siddhar Gurukulam கவுன்சில்.
பாரம்பரிய மருத்துவர்கள் மருத்துவ சேவைக்கான இந்த சான்றிதழை பெற விளக்கம் தேவைப்பட்டால் இந்த எண்ணை அழைக்கலாம்.